அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நவகிரகங்களும் அதன் விவரங்களும் பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகங்கள் எந்தெந்த கிரகத்துக்கு என்னென்ன கலர்னால் என்ன, உலோகம், அப்புறமா தானியம், அதை பற்றிலாம் பேச போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம திசை, கோதுமை அதெல்லாம் பார்க்கணும். சூரியனுக்கு வந்து கிரகம் கிரகங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரியன். சூரியனுக்கு வந்து சிகப்பு கலர். அப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரன், சந்திரனுக்கு வெள்ளை கலர். அப்புறமா செவ்வாய், செவ்வாய்க்கு சிகப்பு, புதனுக்கு பச்சை, குருவுக்கு பொன்னிறம், அதாவது கோல்டன் கலர். அப்புறம் சுக்கிரனுக்கு பட்டு, வெண்பட்டு, வெண்மையில் பட்டு. சனிக்கு வந்து கருப்பு, ஊதா அந்த மாதிரி கலர். ராகுக்கு கருப்புடன் சித்திரம், அதாவது டிசைன்ஸ் பூ ஏதாவது போட்ட மாதிரி. அப்புறம் கேதுக்கு புள்ளிகளுடைய சிகப்பு கலர். இது வந்து கிரகங்களுடைய கலர். அப்புறம் பார்த்திங்கன்னா தானியம் பார்க்கலாம். சூரியனுக்கு வந்து கோதுமை, சந்திரனுக்கு பச்சரிசி நெல், அப்புறமா செவ்வாய்க்கு வந்து துவரை, புதனுக்கு பச்சை பயிறு, குருவுக்கு வந்து கொண்டக்கடலை, அப்புறம் சுக்கிரனுக்கு மொச்சை, சனிக்கு எள்ளு, ராகுக்கு உளுந்து, கேதுக்கு கொள்ளு. இதெல்லாம் வந்து தானியங்கள். அப்புறமா திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை, சூரியனுக்கு கிழக்கு திசை, சந்திரனுக்கு வடமேற்கு, செவ்வாய்க்கு தெற்கு, புதனுக்கு வடக்கு, அப்புறம் குருவுக்கு வடகிழக்கு, சுக்கிரனுக்கு தென்கிழக்கு, அப்புறம் சனிக்கு மேற்கு, ராகுக்கு வந்து தென்மேற்கு, கேதுக்கு வடமேற்கு. இது வந்து திசை. அடுத்தது பார்த்திங்கன்னா கிரகத்துக்கான உலோகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தாமிரம், செம்புன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, செம்பு கிடையாது தாமிரம். ஓகே. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு ஈயம், செவ்வாய்க்கு செம்பு, புதனுக்கு பித்தளை, குருவுக்கு வந்து பொன், சுக்கிரனுக்கு வெள்ளி, சனிக்கு இரும்பு, ராகுக்கு கருங்கல், கேதுக்கு துருக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா மலர்கள், புஷ்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு செந்தாமரை, சந்திரனுக்கு வெள் அரளி, அப்புறமா செவ்வாய்க்கு பார்த்திங்கன்னா செண்பகம், புதனுக்கு வெண்தாள் வெண்காந்தல் வெண்காந்தல் அப்புறம் குருவுக்கு வந்திங்கன்னா முல்லை, சுக்கிரனுக்கு வெண்தாமரை, சனிக்கு கருங்குவளை, அப்புறம் ராகுக்கு மந்தாரை, கேதுக்கு செவ்வரளி இது சொல்லியிருக்காங்க. அப்புறம் வாகனம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் வாகனம் இருக்கு இல்லையா, அது வந்து சூரியனுக்கு மயிலும் தேரும், அப்புறம் சந்திரனுக்கு முத்து விமானம், செவ்வாய்க்கு அன்னம் சேவல், புதனுக்கு குதிரை நரி, குருவுக்கு யானை, சுக்கிரனுக்கு கருடன் குதிரை மாடு, சனிக்கு காக்கை எருமை, ராகுக்கு ஆடு, கேதுக்கு சிம்மம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறமா ரத்தினம்னு பார்த்தீங்கன்னா ரத்தினம் வந்து சூரியனுக்கு வந்து மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகத பச்சை, குருவுக்கு புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலம், ராகுக்கு கோமேதகம், கேதுக்கு வைடூரியம். இது வந்து ரத்தினம் சொல்கிறாங்க. அப்புறம் தூபதீபம் போடும்போது சூரியனுக்கு சந்தனம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சா சந்திரனுக்கு சாம்பிராணி, செவ்வாய்க்கு குங்குளியம், புதனுக்கு கற்பூரம், குருவுக்கு ஆல்பம், சுக்கிரனுக்கு லவங்கம், சனிக்கு கருங்காலி, ராகுக்கு கடுகு, கேதுக்கு செம்மரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதிதேவதை. அதிதேவதை பார்க்கும்போது சூரியனுக்கு சிவன், சந்திரனுக்கு பார்வதி, செவ்வாய்க்கு சுப்பிரமணியர் முருகர், அதாவது புதனுக்கு விஷ்ணு, குருவுக்கு பிரம்மா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனுக்கு லக்ஷ்மி வள்ளி, சனிக்கு யமன் சாஸ்தா, ராகுக்கு காளி துர்க்கை, கேதுக்கு விநாயகர் சண்டிகேஸ்வரர். இவங்களாம் வந்து அதிதேவதைகள் இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இன்னும் என்ன பார்க்கல, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து கிரகங்களோட நம்ம சொல்கிறோம், அதாவது விவரங்கள்.